சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட கொட்டிவாக்கத்தில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமியின் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பி கந்தன் தலைமையில் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜி எம் ஜானகிராமன் முன்னிலையில் நூத்தி எண்பத்தி ஒன்றாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி ஏற்பாட்டில் சென்னை புறநகர் மாவட்ட கொட்டிவாக்கத்தில் அதிமுக கழக ஆட்சி காலத்தில் செய்திட்ட சாதனைகளை விளக்கிடும் வகையில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தலைமை கழக பேச்சாளர் தஞ்சை க ராஜசேகர் சிறப்புரை ஆற்றினார். மேலும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கார்டர் இங்க இருக்கணும். உடனடியாக பார்த்து இங்க இருக்கிற அனைத்து சாலைகளையும் செப்பனாக சாலை வசதி உடனடியாக தேர்தல் நடத்தி.
ஓஞ்சு போச்சுங்க. அந்த பாட்டுக்கு ரிப்ளை பாட்டு வந்து இந்த மிக்ஜாம் கோயிலில் ஒரு அம்மா பாடுச்சு. அவங்க பாடின செயலாளருங்க, பகுதி செயலாளருங்க, உங்க கவுன்சிலருங்க, உங்க சேர்மனுங்க, உங்க எம்எல்ஏங்க, எம்பிங்க, என்னென்ன பதவியிலலாம் நீங்க இருக்கு.
டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வைர வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக
கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த கூட்டத்துக்கு.
எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய் தரேன்னாங்க. அது சீரும் சிறப்புமா போய் யாருக்கும் சேரவே இல்லை. நாங்க இப்படி நாங்க அப்படி, உங்களை பொதுமக்கள் வந்து நீங்க பாடின பாட்டுக்கும் நடந்து வந்த டான்ஸுக்கும் நீங்க தெரு தெருவா போய் விட்ட ரீல்ஸுக்கும்.